My dear students, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் சேனலோட ஃபஸ்ட்டு நேம் வந்து ஃபிசிக்ஸ் ராஜான்னு இருந்தது. அப்புறம் பார்த்தா ஃபிசிக்ஸ் ராஜான்னு சேனலை வச்சுக்கிட்டு நம்ம மற்ற பாடத்தையும் போட்டுட்டு இருந்தோம். ஓகேங்களா? வரலாறு, புவியியல். அப்போது ஒரு கமெண்ட் மாதிரி இருந்துச்சு. நம்ம அப்புறம் என்ன பண்ணிட்டோம், காம்படிஷன் ராஜான்னு போட்டோம். இப்போ என்ன ஆகுது, எல்லா பாடத்தையும் நம்ம போடுறோம். எல்லாமே எது வரைக்கும் தான், டெக்ஸ்ட் புக் வரைக்கும் தான். அதாவது ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் தான் நம்ம போட போகிறோம். ஓகேங்களா? அதில் நீட்டுக்கு வந்து சமூக அறிவியல்லாம் தேவைப்படாது. அப்போ அதை நீங்கள் பார்க்க தேவையில்ல. அறிவியலில் டென்த்தில் உள்ள அறிவியல் கூட நீட்டுக்கு வருது. ஓகேங்களா? அதனால் நம்ம ப்ரூஃபாகவே கொஸ்டின்ஸ் போட்டு காமிக்கலாம், கேட்டதெல்லாம் போட்டு காமிக்கலாம். ஓகேங்களா? ரைட். இப்போ அதனால் வந்து காம்படிஷன் ராஜாங்கிறது எல்லா பாடமும் தான் நமக்கு வரும். ஓகேங்களா சார்? ரைட். இப்போ வந்து இப்போ லாங் வீடியோவில் பார்க்குறோம். ஏன்னா ஷார்ட்ஸில் வந்து ஐடியா சொல்லும்போது கட கடன்னு ஃபாஸ்ட்டாக சொல்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஃபீட்பேக் ரொம்ப முக்கியம். நான் போடுற ஐடியாலாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ ஃபீட்பேக் கூட இல்லை சார் இந்த ஐடியா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா திரும்பி அதே கொஸ்டினுக்கு நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டு திரும்பி வேறு நல்ல ஐடியாவாக இருந்தால் அந்த கொஸ்டினை திரும்பி போடுவோம். ஓகேங்களா? ஓகே. இப்போ ஒரு பத்து கொஸ்டின் பார்க்க போகிறோம் டென்த்து புவியியலில். ஓகேங்களா? ரைட். இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். தமிழ்நாட்டில் பெரிய மற்றும் சிறிய துறைமுகங்களின் எண்ணிக்கை. தெளிவாக கவனிங்க. பெரியவங்கன்னா யார்? மூத்தவர்கள். சிறியவங்கன்னா என்ன? பிஞ்சு குழந்தைங்க அப்படி வச்சுக்கலாமா? அப்போ பெரியன்னா மூத்தவர்கள், மூத்தவர்கள்னா என்ன? மூ மூணு. கரெக்ட். அடுத்தது சிறியன்னா யார்? பிஞ்சு குழந்தைங்க தான் சிறியவர்னு வச்சுங்களேன். பிஞ்சு, பாஞ்சு. கிளியரா? அப்போ பெரிய துறைமுகங்கள் மூணு, சிறிய துறைமுகங்கள் என்ன? பாஞ்சு. ஏன்னா பெரிய துறைமுகங்கள் நிறையா கட்ட முடியாது இல்லையா, கம்மியாக தானே கட்ட முடியும். அப்போ கம்மியான நம்பர் பெரிய துறைமுகத்துக்கு தான் வரும். சின்ன துறைமுகம் நிறையாவே கட்டலாம்ல, சின்னது தானே, ஆனால் நிறையா கட்டலாம். அந்த மாதிரி கூட நீங்கள் லாஜிக்காக ஞாபகம் வச்சுக்கலாம். பதினஞ்சு. பார்த்தீங்களா? இந்த ஒரு கொஸ்டினுக்கு வந்து இவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்கோம். இதே ஷார்ட்ஸ் தான் அவசர அவசரமாக சொல்கிற மாதிரி இருக்கும். ரைட். ரெண்டாவது கொஸ்டின், அரபிக்கடலில் கலக்கும் ஆறு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரியார். நல்லா பார்த்துங்க, இது எல்லாமே டென்த்து புக்கில் உள்ளது. சரி, பிக்குனா யார்? பெரியவங்க, பெரியார். இல்லைன்னா ரா ஆ, ரான்னா யார்? ஈவே ரா. ஈவேராவுக்கு லாஸ்ட் எழுத்து ரான்னு தானே வரும். அப்போ ஈவேரா அவர் தானே பெரியார். ரைட், அப்படி கூட வச்சுக்கலாம். செகண்ட் கொஸ்டின் கிளியரா? கிளியர். அடுத்தது, தமிழ்நாட்டின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை என்ன? N H forty four. நம்ம எத்தனை ஸ்டேட் இருக்குது? எந்த ஸ்டேட்லேயுமே லாஸ்ட்டில் வந்து நாடுன்னு முடியல, பிரதேசம்னு இருக்குது. நம்ம ஸ்டேட்டுக்கு தான் என்ன வருது? நாடு அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ நாடுன்னா என்ன? நாலு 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 அப்படி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஒரு நாளுக்கு ஐடியா வந்துருச்சு, தமிழ் நாடு, நாடுனா நாலு, என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் அப்படி வச்சுக்கலாம். ரைட். இந்தியாவையும் இலங்கையும் பிரிப்பது என்னது? பாக் நீர் சந்தி, மன்னார் வளைகுடா. இதுக்கு ஐடியா இன்னும் கிடைக்கல, அதை பார்த்துங்க. இந்தியாவையும் இலங்கையும் பிரிப்பது பாக் சந்தி, மன்னார் வளைகுடா. இங்கே பாருங்க, இதை கூட வச்சுக்கலாம், இந்தி சந்தி அப்படி கூட வச்சுக்கலாம், இந்தி சந்தி. ஓகேங்களா? இலங்கை வளைகுடா, அந்த மாதிரி வச்சுக்கலாம். சும்மா லைட்டாக குழு கிடைச்சா கூட எழுதிடலாம்ல. சார் நான் படிச்சுட்டேன் சார், ஆனால் மறந்துருச்சு, படிக்கவே இல்லை, அது எப்படி ஞாபகத்துக்கு வரும்? படித்து மறந்துருச்சுன்னா இந்த மாதிரி ஐடியாஸ்லாம் ஹெல்ப் பண்ண வாய்ப்பு இருக்குது. வாய் கண்டிப்பாக நான் சொல்ல வரல. ரைட். அடுத்து இந்தியாவின் உயர்ந்த சிகரம் எது? நிறைய பேர் எவரெஸ்ட் எவரெஸ்ட்னு நினச்சிட்டு இருக்கோம், அது நேபாளியம் இருக்குது. ரைட். இந்தியாவின் உயர்ந்த சிகரம் கேட்டு என்னது? காட்வின் ஆஸ்டின். குழப்பிக்காதீங்க, எவரெஸ்ட் கிடையாது. எவரெஸ்ட் வந்து இந்தியாவில் கிடையாது, அது நேபாளத்தில் இருக்குது. ரைட்டு. பீகாரின் துயரம் என்னது? கோசி. பீகாரின் துயரம் என்னது? கோசி. அது ஞாபகம் வச்சுங்க, பீகாரின் துயரம் வந்து கோசி. ரைட். அடுத்தது இந்தியாவின் வடக்கு தெற்கு பரவல் என்னது? என்ன கொஸ்டின் கேட்குறாங்க? வடக்கு, அதுக்கப்புறம் தான் தெற்கு. இதுக்கு ஐடியா பாருங்கள், பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? வடக்கு. ஃபஸ்ட்டு நம்பர் மூணா நாலா? நாலு. என்ன இங்கேருந்து எழுத ஆரம்பிப்போம். ஆனால் ஒன்று பத்து நூறு எது? இது ஒன்றாவது ஸ்தானம், இது பத்தாவது ஸ்தானம். அப்போ இங்கே இருந்தானே வடக்கு. வடக்குன்னா இங்கிலீஷில் என்ன? நார்த்து. ஓகே, நார்த்துனா நாலு. ஓகேங்களா? ரைட்டு. தெற்கு சவுத்து. சவுத்துனா த்ரீ. ஓகே, நாலுக்கும் மூணுக்கு இடையில உள்ள நம்பர் என்ன பரவி இருக்குது? ரெண்டு ஒன்று. இப்படி வச்சுக்கலாம்ல. எம்சிக்யூவில் கொடுக்கும்போது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் ஓரளவு ரிலேட்டடாக கொடுப்பாங்க. நல்லா பார்த்துங்க. வடக்குன்னா நார்த்து, ஃபஸ்ட்டு வடக்கு தான் கேட்குறாங்க. இதான் ஃபஸ்ட்டு, இது ஃபஸ்ட் நம்பர் கிடையாது. நான் ஒன்று பத்து நூறு ஆயிரம் கிடையாது, ஒன்று பத்து நூறு ஆயிரம். ஓகேங்களா? அப்போ இதான் வடக்கு. தெற்குன்னா என்னது? சவுத்து. சவுத்துனா என்ன? டிஹெச்னா என்னது? த்ரீ. அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா எம்சிக்யூவில் தான் வரப்போகுது, நீங்கள் பார்த்துங்க. அடுத்தது மேற்கு தொடர்ச்சி மலையின் உயரமான சிகரம் எது? மேற்கு தொடர்ச்சி மலைன்னா என்னது? மேலே பாருங்க, நமக்கு தலைக்கு மேலே யார் இருக்குது? முடி இருக்குது. அப்போ ஆனை முடி. அடுத்து கிழக்கு தொடர்ச்சி மலைன்னா என்னது? கீழே பாருங்க, கீழே என்னது? மகேந்திரகிரி. மகேந்திரகிரின்னா என்ன நாம வச்சுக்கலாம்? கிரிவலம். கிரிவலம் வரும்போது காலில் தான் நடப்போம், அந்த மாதிரி கீழே கால். இது ஒரு ஐடியா பார்த்தீங்களா? இப்போ இதில் வந்து கொஞ்சம் இதாவது இது நம்ம திரும்பி போடுவோம், நோட் பண்ணி வச்சுக்குவோம். ரைட். அடுத்து விருத்த கங்கா அப்படின்னு சொல்கிறது யார்? கோதாவரி. விருத்த கங்கானா என்னது? கோதாவரி. அது மாதிரி நாம வச்சுக்கலாம். இந்த பத்து கொஸ்டினில் ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சரியாக ஐடியா சொல்ல, அப்போ அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதை மட்டும் தனியாக ஒரு வீடியோவில் போடுவோம், கலந்து போடுவோம். ஓகேங்களா? Okay, thank you, all the best.